அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் இந்த துஆவை ஓதினால் நம்முடைய உலக தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஐவேளை அதான் கூறப்படுகின்றது. அந்த அதானுக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் நாம் இந்த துஆவை ஓதுவோம். பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியில் கேட்கப்படும் துஆ மறுக்கப்படுவதில்லை என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டால் நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படாமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்திலே துஆக்களை கேட்க வேண்டும் என்று கூறியதற்கு சஹாபாக்கள் எந்த துஆவை கேட்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இவ்வுலகிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் சுகத்தையும் கேட்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த உலகத்தினுடைய அனைத்து விடயங்களும் இந்த துஆக்குள்ளே உள்ளடங்கி இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் அதான் கூறப்படுகின்றது. அந்த அதானுக்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட அந்த நேரத்திலே இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, மறுக்காமல் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த நேரத்திலே இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியில் ஓதப்பட வேண்டிய துஆ என்று கற்றுக் கொடுத்த இந்த துஆவை நாமும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான்.